Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து egg butter roast தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, சாதம், நெய் சோறு இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கேன் எல்லா ஸ்டெப்பும் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. இது ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒன்பது முட்டை எடுத்திருக்கேன். இதை நான் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு தோல் நீக்கிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கரையட்டும். இப்போ இந்த ஒரு முட்டையை எடுத்துகிட்டு நம்ம இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். முட்டையில் ரெண்டு பக்கமும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எல்லா முட்டையும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நெய் பட்டர் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா அல்லது ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கினா போதும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். ஒரு மூணு அல்லது நாலு நிமிஷத்துலேயே நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலாவோ அல்லது மட்டன் மசாலாவோ உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி பொடியாக க நைஸாக அரைச்சிட்டு இதை கூட சேர்த்துடலாம். இப்போ தக்காளி கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை மூடி போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நம்ம இடைக்கெடை வந்து கலந்து விட்டுறலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வதங்கிருச்சு. அதே நேரத்தில் நல்லா பச்சை வாசனையும் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு டம்ளர், நான் வந்து டீ குடிக்கிற டம்ளர் தான், ஒரு டம்ளரில் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். அளவுகளில் சொல்லணுன்னா ஒரு நூறு எம்எல் சே வச்சுக்கலாம். நூறு எம்எல் இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு அதே டம்ளரில் திரும்ப ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதி வரக்கூடாது, லேசான கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், லேசாக கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையெல்லாம் இது கூட சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ப கொதிக்க வச்சு எடுத்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இது சூடு ஆறும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் திக்காகும். இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான பட்டர் egg butter roast வந்து ரெடி. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து நெய் சோறோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, நான், சாதம் இதெல்லாம் இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் friends. Okay friends, thank you.